அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, இப்பொழுது இந்த நமது வீடியோ இப்பொழுது தொடர்ந்து அரசியல் வானில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சர்ச்சை, ஒரு விவாதம், அம்பேத்கரை அமித்ஷா அவமானப்படுத்திவிட்டார் என்பதுதான். உண்மையிலே என்ன நடந்தது என்பதை பற்றி யாருமே எதுவும் சிந்திக்காமல் அனைவரும் பெரிய எதிர்ப்பு காட்டுகின்றார்கள். அனைவரும் பல புரளிகளை கிளப்புகின்றார்கள். அமித்ஷா பாராளுமன்றத்தில் அவமானப்படுத்திவிட்டார், அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவரை அவமானப்படுத்திவிட்டார் என்றெல்லாம் குறைக்கின்றார்கள். பப்பு இதற்கு மேலே போய் 2 பாஜக எம்பிக்களுடைய தலையில் உடைந்து ரத்தம் வரும் அளவுக்கு தள்ளிவிட்டிருக்கின்றார். இப்படியெல்லாம் இந்த பிரச்சனை நடக்கும்போது இது என்ன விஷயம் என்று பார்த்தால், பாராளுமன்றத்திலே நிறைய நேரம், கிட்டத்தட்ட அரை மணி நேரங்களுக்கு மேலாக அமித்ஷா அவர்கள் உரையாற்றினார்கள். அந்த உரை முடிந்த பிறகும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் எல்லாரும் அந்த அவைக்குள்ளே இருந்தார்கள். யாரும் அதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. கொஞ்சம் கழித்து இதிலிருந்து ஒரு 30 செகண்ட் நேரமுள்ள ஒரு பிட்டு மட்டும் வெளிவந்தவுடன் எல்லோரும் போராட்டம் துவங்கினார்கள், கூக்குரலிட துவங்கினார்கள். இல்லை என்றாலும் இந்த பிட்டு படங்களை விருப்பக்கூடிய கூட்டங்கள் தானே இவர்கள். இவர்கள் அரசியலிலே இவர்கள் காட்டக்கூடிய எல்லாமே பிட்டுகள் தானே. நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தாலும் ஒரு பெரிய மேடையில் நீண்ட பேச்சாக பொன்னார் பேசிய ஒரு பேச்சினுடைய சில பாகங்களை மட்டும் வெட்டி கிறிஸ்தவர்களை இந்த மாவட்டத்திலிருந்து விரட்டப் போகின்றேன் என்று அவர் சொன்னார் என்று புரளியை கிளப்பிய கூட்டம் தானே இவர்கள். இங்கேயும் அமித்ஷா பேசும்பொழுது காங்கிரஸ் அம்பேத்கருக்கு எதிராக என்னவெல்லாம் செய்தது என்று வரிசையாக பட்டியலிட்டார். அந்த பட்டியலினுடைய முடிவிலே நீங்கள் இப்படி தொடர்ந்து அம்பேத்கர் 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 என்று இப்படி குரலிட்டுக் கொண்டிருப்பதை விட நீங்கள் கடவுளுடைய பெயரை கூப்பிட்டால் புண்ணியமாவது கிடைக்கும் என்று காங்கிரசாரை கமெண்ட் அடித்தார் அவர். அதாவது அம்பேத்கர் தேர்தலில் நிற்கும் பொழுது அவரை தோற்கடித்தவர்கள், 2 முறை தோற்கடித்தவர்கள், அவருக்கு எதிராக வேட்பாளர்களை விட்டு தோற்கடித்தவர்கள், அம்பேத்கரை பாராளுமன்றத்திலே எந்தவித மரியாதையும் கொடுக்காதவர்கள், நேரு இருக்கும் பொழுது அம்பேத்கருக்கு எந்த ஒரு அரசாங்கம் சார்ந்த விஷயத்திலும் பொறுப்பு கொடுக்காமல் அவமதித்தவர்கள், இப்படிப்பட்டவர்கள் அம்பேத்கரை ஒவ்வொரு நாளும் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை கிட்டத்தட்ட 80 தடவைக்கும் மேலாக திருத்தியவர்கள் நீங்கள். இப்படிப்பட்ட துரோகங்கள் எல்லாம் அவருக்கு செய்துவிட்டு இப்பொழுது சும்மா அம்பேத்கார் அம்பேத்கார் என்று நீங்கள் புலம்புகிறீர்களே, நீங்கள் இப்படி கிடந்து புலம்புவதை விட கடவுள் நாமத்தை சொன்னால் உங்களுக்கு புண்ணியமாவது கிடைக்கும் என்று காங்கிரசாருக்கு குத்து கொடுத்தது. அதை கேட்டுக்கொண்டு பேசாமல் தான் இருந்தார்கள். ஆனால் இந்த பிட், இந்த பேசிய அமித்ஷாஜி பேசியதிலிருந்து இந்த 30-35 செகண்ட் வரக்கூடிய இந்த பிட்டு மட்டும் தனியாக பரவ துவங்கியவுடன் இது ஒரு அரசியல் ஆதாயத்துக்கான வழி என்று வேறு ஒன்றும் கிடையாது. அரசியல் செய்வதற்கான ஒன்றும் இல்லாமல் அரசியல் அனாதைகளாக நிற்கக்கூடிய இந்த கூட்டங்கள் இதை கையில் எடுத்துக்கொண்டு உலக துவங்கிவிட்டன. அவர் பேசியது இப்படித்தான், நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று பேசாமல் நீங்கள் இதை விட இறைநாமம் சொன்னாலாவது புண்ணியம் கிடைக்கும், நீங்கள் செய்த தப்புக்களை எல்லாம் யோசியுங்கள் என்று கமெண்ட் அடித்ததை அமித்ஷா அவமானப்படுத்தினார் என்று புலம்புகிறார்கள் இவர்கள். இந்திய கூட்டத்திலே காங்கிரஸ் இருக்கின்றது, திமுக இருக்கின்றது. திமுகவுடைய தலைவரே அந்த நாளிலே சொல்லியிருக்கின்றார், அம்பேத்கரை பெயரை சொல்லி ஏமாற்றுகிறார்கள் என்று காங்கிரஸ்காரர்களை குற்றம் சொல்லிய திமுக தலைவருடைய பேச்சுக்கள் எல்லாம் பேப்பர்களில் வந்திருக்கக்கூடியது. இப்போ சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்னே தான் கேரளத்திலே இந்த வைக்கம் சத்தியாகிரகத்தை பற்றி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதிலே இந்த பெரியாரை கம்யூனிஸ்டினுடைய உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரே ஒரு முதலமைச்சர் அந்த பினராயி விஜயன், அந்த பினராயி விஜயன் பெரியார் ஈவேரா அவனுடைய தியாகம் அது இது என்று எல்லாம் அந்த மேடையிலே முழங்கினான். உண்மையிலே அம்பேத்கர் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டத்தை தீயிலிட்டு எரித்தவர் நம்முடைய ஈவே ராமசாமி. இந்த எரித்த ராமசாமியை, அம்பேத்கரை அவமதித்த, அம்பேத்கரால் எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தை அவமதித்த ராமசாமியை நல்லவன் என்று தலையிலே தூக்கி வைக்கக்கூடிய கம்மிகள் என்ன தகுதி இருக்கின்றது இவர்களுக்கு? இங்கே அமித்ஷாஜி அம்பேத்கரை அவமானப்படுத்தினார்கள் என்று இரண்டு தடவையும் அம்பேத்கருக்கு ஆதரவாக நின்றது ஜனசங்கம், பாரதிய ஜனசங்கம், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாய் கழகம் அது. அப்படி அவருக்கு பாதுகாப்பு கொடுத்ததும் அவருக்கு மரியாதை கொடுத்ததும் இப்போது அவரை நல்ல நிலையிலே வைத்திருப்பதும் அவருக்கான மரியாதைகளை கொடுப்பதும் பாரதிய ஜனதா கட்சி. அப்படிப்பட்ட அந்த கட்சியின் மீது பேசுவதற்கு எதுவும் கிடைக்காத ஒரு வாய்ப்பாக இது கிடைத்ததை வைத்துக்கொண்டு இவர்கள் புலம்புகிறார்கள். தயவு செய்து இந்த மாதிரி ஈனத்தனமான அரசியல் செய்யாதீர்கள் எதிர்கட்சிகளே. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.